40,000 பணியிடங்கள் வந்து இன்னைக்கு மின் வாரியத்துல காலியா இருக்கு. நீங்க சொன்னதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 பணியிடங்கள் தான் இருக்கு. நீங்க வந்து நிரப்பணும்னு சொல்லிருக்கீங்க. கிட்டத்தட்ட 40,000 சொல்லிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னைக்கு கான்ட்ராக்ட் லேபர்ஸ் நிறைய பேரை வந்து மின் வாரியமே வந்து நேரடியா கூலி கொடுன்னு பல தொடர்ச்சியா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை?
நீங்க ரொம்ப நியாயமான கேள்வி தான் சொல்றீங்க. நான் வந்து சொல்லும்போது உங்களுக்கு சொல்லிடுறேங்க. காலியா இருக்கிற பணியிடம் எல்லாரும் நம்ம சொல்லும்போது நிரப்புறதுக்கு என்ன நடவடிக்கைன்னு ஒன்று 200 ஏஇ வந்துட்டாங்க, 500 அட்வர்டைஸ் பண்ணிட்டோம், 1850 ஃபீல்டு ஒர்க்கர் போட போகிறோம். அதுக்கப்புறம் அது இல்லாமல் 658 டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போட்டோம்னு சொல்லிட்டு மீதமுள்ள போட மாட்டேன்னு சொல்லுங்க. அதையும் போர்க்கால அடிப்படையில் கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போய் எப்படி கொண்டு போறோம்னா, ஒரு சப்ஸ்டேஷன்னா அதுக்குன்னு நார்ம்ஸ் இருக்கு, அதுல காலியா இருக்கிற இடங்கள் எவ்வளோ, அதுக்கப்புறம் தேவையான கூடுதலாக ஒரு இடத்துல நம்ம 5000 வீடுகள் இருக்கிற திருநன்றூர்னு ஒரு இடம் எடுத்துக்கோங்க, 10,000 வீடு ஆயிடுச்சுன்னா அதுக்கு கூடுதல் பணியாளர், அதை பூராவுமே எல்லா அனைத்து தொழில் சங்கத்திலையும் மீட்டிங் நடத்தி அதிகாரிகள்ட்டையும் அந்த புள்ளி விவரம் வாங்கி அதையும் அரசுக்கு சொல்லி இந்த ஆண்டு நீங்க பார்த்துருப்பீங்க தேவைக்கேற்ப அந்த பணியிடங்களும் நிரப்பப்படும் தான் வாக்குறுதி, that is announcement, அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் போர்க்கால அடிப்படையில் பணி நடந்து கொண்டிருக்கு. நியாயமான கேள்விங்க, நியாயமான கருத்து.